பன்னிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நம்மளுக்கு நாற்பத்தாறு நாட்கள். நமக்கு பன்னெண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய், ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் குருவோடு சேர்ந்து குரு மங்கள யோகம் பெற்று, இது வரைக்கும் நம்ம வருஷத்துக்கு ஒரு முறை இதெல்லாம் நடக்கும். அபூர்வம். செவ்வாய் சனியோடு சேர்க்கக்கூடிய செவ்வாய் மாதிரி குருவோடு சேரும் பொழுதெல்லாம் குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்தி தருவார். இதே செவ்வாய் பகவான் சனியோடு சேர்க்கப்படுவதெல்லாம் சண்டை சச்சரவுகள்லாம் ஏற்படுத்தும். நான் சில விஷயங்களை தள்ளுபடி பண்ணிவிடுவேன். நல்லது நடக்கும்போது எடுத்து சொல்லி மக்களிடத்தில் நல்ல பெயரை வாங்கிடணும். மேக்சிமம் அதை தான் பார்ப்பேன். இந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய துன்பங்கள் விலகக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப் போகிறது. திடீர் திருமண ஏற்பாடுகள் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, உண்மையாக சொல்கிற ரிஷபராசிக்கு திடீர் மங்கள யோகம் என்று சொல்லக்கூடிய திடீர் திருமண யோகங்களை ஏற்படுத்தி தரப்போகிறார் ரிஷபராசிக்காரங்களுக்கு. விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகராம். அரகர நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது ரிஷபத்தில் இடம்பெயரும் செவ்வாய் குருவோடு சேர்ந்து குரு மங்கள யோகம் பெற்று ஒவ்வொரு ராசிக்கு எவ்வாறு பலாபலங்களை வழங்குவார் என்று பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட ரிஷபராசி நேயர்களே, ஐயா, இந்த sevvai peyarchi நம்ம ராசியிலே வந்து வீற்றிருப்பார். இது வரைக்கும் இடம்பெயராத செவ்வாய் பகவான் நம்ம ராசிக்கு பன்னிரெண்டாம் அதிபதி அவர் தான், அவரே தான் ஏழாம் அதிபதியும். பன்னிரெண்டுக்கும் ஏழுக்கும் உடையவரே அவர் தான். ஏழுக்கும் பன்னிரெண்டுக்கும்னே சொல்லலாம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். அதாவது ஒரு மனிதன் பார்ட்னர்ஷிப் என்று சொல்கிறோம் இல்லை, அவரே தான் இல்லறம் என்று சொல்லக்கூடிய இரண்டும் பனிரெண்டுமே இல்லறம் தான். அந்த அயன சயன போகம் என்று சொல்லக்கூடிய அதிபதி அவர் தான். விரயம் என்று சொல்கிறான். எல்லாருமே விரயம் விரயமேனா விரயம் கிடையாது. நாம் எடுத்து செலவு பண்ணால் தான் விரயம். தானாக செலவு பண்ண முடியாது. யாராலையுமே எட்டுமே உன் துட்டை எதுவுமே யாரும் செலவு பண்ண முடியாது. நாமளாக தான் எடுத்து செலவு பண்ணணும். நம் தேவைக்காக தான் செலவு பண்ணுறோம். நம்ம தேவைக்காக தான் கடனும் வாங்குகிறோம். அந்த கடன் சுமைகளை குறைக்கக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப்போகிறது. ரிஷபத்தில் அமர்றாருங்க. பன்னிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நம்மளுக்கு நாற்பத்தாறு நாட்கள். நமக்கு பன்னெண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய், ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் குருவோடு சேர்ந்து குரு மங்கள யோகம் பெற்று, இது வரைக்கும் நம்ம வருஷத்துக்கு ஒரு முறை இதெல்லாம் நடக்கும். அபூர்வம். செவ்வாய் சனியோடு சேர்க்கக்கூடிய செவ்வாய் மாதிரி குருவோடு சேரும் பொழுதெல்லாம் குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்தி தருவார். இதே செவ்வாய் பகவான் சனியோடு சேர்க்கப்படுவதெல்லாம் சண்டை சச்சரவுகள்லாம் ஏற்படுத்தும். நான் சில விஷயங்களை தள்ளுபடி பண்ணிவிடுவேன். நல்லது நடக்கும்போது எடுத்து சொல்லி மக்களிடத்தில் நல்ல பெயரை வாங்கிடணும். மேக்சிமம் அதை தான் பார்ப்பேன். இந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய துன்பங்கள் விலகக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப் போகிறது. திடீர் திருமண ஏற்பாடுகள் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, உண்மையாக சொல்கிற ரிஷபராசிக்கு திடீர் மங்கள யோகம் என்று சொல்லக்கூடிய திடீர் திருமண யோகங்களை ஏற்படுத்தி தரப்போகிறார் ரிஷபராசிக்காரங்களுக்கு. இந்த நாற்பத்தாறு நாட்களுக்குள்ளே நம்மளுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களில் முதல்ல முன்னெடுக்கக்கூடிய காலங்களாக முதல்ல வரப்போகுது. ஏன்னா மங்கள யோகம் என்றாலே அவர்தான். அவர் இல்லை என்றால் திருமணமே கிடையாது. குருவும் மங்களம் என்று சொல்லக்கூடிய அவர்தான், மங்களகாரகனே அவர்தான். குருவோடு சேரும்போதும் குருமங்கள யோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பும், செவ்வாய் மங்கள யோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு எல்லாமே நம்மளுக்கு மங்களம் தாங்க. இனிமேல் பகவான் அவர் அமர்ந்திருக்கும் வீடு சுக்கிரனோட வீட்டில் அமரும்போது இந்த காதல் திருமணங்கள் கைகூடக்கூடிய காலங்களாக அமையும். இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கெல்லாம் இது ஒரு உன்னதமான காலம் என்று தான் எடுத்துக்க போகிறோம். நம்மளால் இது வரைக்கும் நம்மளால் செயல்படுத்த முடியலைங்க, வீட்டில் சொல்ல முடியல அப்படின்றவங்க பெற்றவங்களே நம்மளுக்கு ஆதரித்து தரக்கூடிய காலங்களாக அமைய போகுது. இது வரைக்கும் நம்மளுக்கு செயல்பாடு வரலை, குழந்தைங்க சொல்லாமல் இருக்காங்கன்னா அவங்க பெற்றோர்களை நாம் கேட்டு குழந்தைங்களை கேட்டு, ஐயா திருமணத்தை நீங்கள் பண்ணுங்க, உங்கள் விருப்பப்பட்ட இதுவே திருமணம் பண்ணுமா அப்படின்னு சொல்லக்கூடிய காலங்களாக நம்ம தந்தையாருடைய மனதிலும் தாயாருடைய மனதிலும் ஏற்படும். அதுதான் அந்த குருமங்கள யோகம். மனிதருக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய காலங்களாகும். ரிஷபராசிகாரங்களுக்கு இனிமேல் துன்பம் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறையக்கூடிய காலங்களாக வரப்போகுது. துன்பத்தை அனுபவிச்சுட்ருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் பரவாயில்லை, இந்த ஒரு அமைப்பு நன்றாக இருக்குது ஐயா. ஒவ்வொரு முறையும் நமக்கு நான் சொல்லுவாங்க, ஒருத்தர் சுக்கிரன் தொடுவார், அதுக்கப்புறம் குரு தொடுவார். இப்போ செவ்வாய் பகவான் நம்மளை தொட்டிருக்கார். இந்த நாற்பத்தாறு நாட்கள் இடம்பெறக்கூடிய காலத்தில் அவர் நம்ம ராசிக்கு இடம்பெறும் பொழுதே நம்மளுக்கு நல்ல ஒரு அமைப்பு கிடைக்க போகுது. மனிதனுக்கு நிம்மதி என்று சொல்லக்கூடிய அமைப்பு முதல்ல கிடைக்கும். இது வரைக்கும் செயல்படாமல் இருந்து வந்த ரிஷபராசிக்காரங்க கூட இனிமேல் வேலை சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னெடுக்க போகிறாங்க. வேலைக்கே போகலைங்க, நான் எந்த வேலையுமே செய்யாத இருந்து சுற்றிட்டு இருக்கவங்க கூட இனிமேல் வேலை செய்து நாம் பிழைச்சிக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கும். முதல்ல நாம் ஏன் செயல்படுத்த செயல்படாமல் இருக்கிறோம்? எல்லா பொருளும் நம்மக்கிட்ட இருக்குது, ஏன் செயல்படுத்த முடியல ஏன்னு சொல்லிட்டு முதல்ல கேள்வி கேட்டாவே சரியாயிடும். ஒரு மனிதன் தன்னை பற்றி கேள்வி கேட்டாவே எல்லாமே செயல் திட்டத்தை உருவாக்கி விடும். இதுதான் உன்னதமானது. பெரிய பெரிய மகான்லாம் சொல்லியிருக்காங்க, உன்னுள் தேடுங்க அப்படின்னு தான் கேட்டிருக்கான். கடவுள் வேற எங்கேயுமே இல்லை, நம்முள்ள இருக்கு. ஒவ்வொரு ஜீவாத்மாக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கார். இறைவன் வெளியே எல்லா இடத்துலையும் இருக்கார், நான் இல்லைன்னே சொல்லலை. கோயிலில் தான் இருக்கார், எல்லா இடத்துலையும் இருக்கார், நம்ம இல்லைன்னே சொல்லலை. நமக்குள் இருக்கும் இறைவனை முதல்ல தேடி நம்மளை தேடணும் முதல்ல. உன்னை வென்றால் உலகத்தை வெல்லலாம். அந்த எண்ணம் தான் நாம் முதல்ல உருவாக்கணும். அந்த எண்ணம் உருவாகக்கூடிய காலங்களாக இந்த நாற்பத்தாறு நாட்கள் பன்னிரெண்டு ஏழுலேருந்து ஆரம்பித்து நம்மளுக்கு இருபத்தி ஆறு எட்டு நம்மளுக்கு எல்லாமே இந்த நாற்பத்தாறு நாட்கள் உங்களுக்கு எல்லாமே செயல்பாடுகள் நன்றாக இருக்க போகுது. மங்களன் என்று சொல்லக்கூடிய மங்களகாரகனும் குருவோடு சேர்ந்து நம்ம ராசியில் வீட்டெடுக்க போகிறாங்க. சற்று மனம் தடுமாறக்கூடிய காலங்களாகவும் இருக்கும், ஸ்பீட்னஸும் இருக்கும் இந்த நேரத்தில்.
செவ்வாய் கூட இருந்தாலே ஸ்பீட்னஸ், சண்டை இடுதல் என்று சொல்கிறோமில்ல, அது சனியோடு சேரும்போது தான் சண்டையிடும். குருவோடு சேரும்போது ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை முன்னெடுக்கக்கூடிய காலங்களாகும். நாம் ஏன் இந்த மாதிரி இருக்கிறோம், இந்த செயல் திட்டத்துலேருந்து நாம் ஏன் வெளியே வராமல் இருக்கோம், நம்மளுக்கான பிரச்சனை என்ன, நம்ம தேடணுமா தேடக்கூடாதா அப்படின்ற ஒரு எண்ணத்தை உருவாக்குவார். இது வரைக்கும் கிடப்பில் போட்டிருந்த வேலை வேலை சார்ந்த விஷயங்களாகட்டும், சொத்து சொத்து சார்ந்த விஷயங்களாகட்டும், கடன் பிரச்சனை என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் இனிமேல் அதெல்லாம் கட் பண்ணி தூரம் வந்துடுவீங்க. ஒவ்வொரு விஷயத்திலும் நாம் என்னென்ன பண்ணணும் பண்ணாத விட்டுட்டோம், அதெல்லாம் வந்து இந்த செவ்வாயால் ஏற்படக்கூடிய பலாபலங்களை கொடுக்க போகுது. ஏன்னா அவருடைய பார்வை நாலு ஏழு எட்டு என்று சொல்லக்கூடிய அமைப்பிலையும், ஏற்கனவே குரு பகவான் அந்த பார்வையிலேருந்து ஏழாம் இடம் அஞ்சு என்று சொல்லக்கூடிய அமைப்பிலிருந்து அஞ்சு ஏழு ஒம்பது இருவரும் சேர்ந்து கொடுக்கக்கூடிய பலாபலங்கள் எவ்வாறு இருக்குன்னா நாலு அஞ்சு பார்வை பதிவு. நாலாம் இடம் இது வரைக்கும் நோய் நொடிகள் ஏதேனும் இருந்தால் ரிஷபராசிக்காரங்க வீட்டில் இருக்க முடியல, வீட்டை விற்று போடலாமா, கடனை குடிச்சிடலாமா, அதெல்லாம் கொடுத்துட்டு ஃப்ளாட்டை விற்றுடலாமா, இடத்த விற்றுடலாமான்ற எண்ணத்தெல்லாம் உருவாக்குனாங்க பாருங்க. எதன்னா ஒன்று செய்து நாம் அதிலிருந்து வெளியே வரணும். ஒரு வேலையை எடுத்து முடிச்சுட்டு இனிமேல் வெளியில் வந்துட்டு நிம்மதியான ஒரு வாழ்க்கை தரத்தை வாழ்ந்து கொண்டு வேண்டும். இதிலிருந்து நாம் முதல்ல எப்படி வெளியே வர்றதுன்னு அந்த முன்னோட்டத்தை எடுக்கக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப் போகிறது. ஏன்னா பகவானுடைய பார்வை உங்களுக்கு இனிமேல் தொந்தரவு என்பது ஒவ்வொரு நாளும் குறையத்தான் போகுது. பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வரப்போகிறீங்க. ரிஷபராசிக்காரங்க இனிமேல் பிரச்சனையிலேருந்து வெளிவரக்கூடிய காலங்கள். சற்று சஞ்சலமும் இருக்கும் சாமி, நான் இல்லைன்னே சொல்லலை. என்னென்னா போராட்டமும் இருக்கும். ஆனால் போராட்டத்துலேருந்து நீங்கள் வெளியே வர்றதுக்கான நீங்களே சொல்லுவீங்க, பரவாயில்ல, முன்னை விட கொஞ்சம் பரவாயில்ல, நிம்மதி தான், ஏதோ ஒன் பை ஒன்னாக இது ஒன்றும் ஒளிஞ்சு ஒளிஞ்சு போனதெல்லாம் காலமெல்லாம் தாண்டிடுச்சு, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல சுவாமி, ஏதோ போயிட்டுருக்கேன், எதுவும் இல்லைன்னா கூட பரவாயில்லைங்க, நிம்மதியாக மூன்று வேளை உணவு சாப்பிட்டாலே போதும். வேலை வேலை சார்ந்த விஷயங்களில் நல்ல ஒரு அமைப்பு சுவாமி. வீடு கட்டாமல் இருந்திருந்தால் அந்த வீடு கட்டக்கூடிய நிறுத்திட்டு போயிட்டு வீடு கட்டி நிறுத்திட்டு இருப்பாங்க. ஸ்டார்ட் பண்ணி அந்த வேலையை ஆரம்பித்து நிறுத்திட்டவங்களாம் இனிமேல் ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. ரிஷபராசிக்காரங்க வீடோ மனையோ வாங்காமல் இருந்திருந்தால் அந்த பாக்கியம் ஏற்படும். நாலு வண்டி வாகனங்கள் இது வரைக்கும் நம்ம பழுதாயிட்டு அந்த வண்டி வாகனம் ஓட்டாமே நின்று போயிருக்கு சாமி, அந்த மாதிரி பிரச்சனைலாம் மாட்டிகிட்ருக்கேன், அதை பழுது பண்ணி நாம் எதனா உற்பத்தி அதில் செஞ்சால் தான், நம்ம இடம் பெயர்ந்தால் தான் அதில் நம்மளுக்கு வருமானம் வரும். இனிமேல் அந்த பாக்கியமெல்லாம் கிட்ட போகுது சாமி. ஒவ்வொரு நாளும் நம்மளை தேடி வரக்கூடிய பாக்கியம்தான் இனிமேல். இனிமேல் பின்தங்கி போக தேவை, நீங்கள் எழுதி கூட வச்சுங்க. நல்ல அமைப்பு சார். இதெல்லாம் வந்து இது மாதிரி தேடினா கூட கிடைக்காது. இந்த நாட்களை நாம் எண்ணிக்கொள்ள வேண்டும். இறைவன் கொடுக்கின்ற ஒவ்வொரு நாளும் கிடைக்கின்ற லாபத்தை பெறக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப்போகிறது. இந்த குருமங்கள யோகம் ஸோ நம்ம வீட்டில் தான் அமருது. சுக்கிரனோட வீட்டில் அமரதால் உங்கள் வண்டி வாகனங்கள் சுகபோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. ஒரு மனுஷன் வண்டி வாகனம்லாம் சுகபோகம், வீடு மனையெல்லாம் சுகபோகம், மனைவி மக்கள் என்று சொல்வதெல்லாம் சுகபோகம், நம்ம குழந்தைகள்லாம் எல்லாமே சேர்ந்தால் சுகபோகம், நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் அதெல்லாம் சுகபோகம். அந்த நோயில்லாத தன்மை இதில் வரைக்கும் உடலில் ஏற்பட்ட பிரச்சனைகள் எதனா சிறுநீரக பிரச்சனையோ அல்லது கல்லீரல் பிரச்சனையோ எதனா இருந்தால் அவையெல்லாம் தவிர்க்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையப்போகிறது. ஏன்னா அவரோட அமர்ந்திருக்கும் வீடு குருவோட சேரும் பொழுதெல்லாம் அந்த பாக்கியம் பெறும். நம் பிரச்சனைகளை ரத்தம் சம்பந்தப்பட்ட நோய்கள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கல்லீரல் கணையம் இவையெல்லாம் ரத்தம் சம்பந்தப்பட்டவை, நரம்பு நரம்பு சம்பந்தப்பட்டவை, உணவு நோயெல்லாம் நீங்கக்கூடிய காலங்களாக இந்த காலம் வரப்போகுது. ஜென்மத்தில் வரும்போது தான் ஜென்ம குரு என்று சொல்கிறோம். அது மட்டும்தான் நாம் பாதிப்பு. அதாவது ஏதோ நம்ம மேலே ஏதோ ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கும் அந்த சிந்தனை மட்டும்தான் ரிஷபராசிக்காரங்க. மற்றபடி எந்த துயரம் என்பது இனிமேல் கிடையாதுங்க. வேலை இல்லாதவர் கூட இந்த ஒரு முறை வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் ஏற்பட போகுது. நாம் ஏன் இருந்து சும்மா இருக்கிறோம், எதனா ஒரு பிஸ்னஸ் பண்ணால் நாம் பிழைச்சிக்கலாமே, அந்த மாதிரி புது புது கம்பெனி உருவாக்குறதுக்கோ தொழில் புதிய தொழில் செய்கிறதுக்கு இந்த வாய்ப்புகள் தேடி வரப்போகுதுங்க. பயப்படவே தேவையில்லை. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இனிமேல் முன்னோட்டம் தரக்கூடிய காலமே கண்டு இனிமேல் பின்தங்கி போகக்கூடிய காலங்கள் இல்லை. கிரகங்கள் நன்றாக வலுவாக இருப்பதால் உங்கள் வாழ்க்கை தரம் உயருமே கண்டு இனிமேல் பின்தங்கி போவதில்லை. தைரியமாக இருக்கலாம். ரிஷபராசி இனிமேல் உயரக்கூடிய காலம்தான். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு படியும் உயர்த்தி காட்ட போதும். நான் எதை சொல்லணும், கேட்ட இடத்துல லோனோ லோன் சார்ந்த விஷயங்களோ அதாவது கணக்கு வழக்குகளோ எல்லாமே கொடுக்க போகிறார் ஐயா. உடலில் ஏற்பட்ட பிணக்குகள் முதல்ல தீரப்போகுது. வேலையில் இடமாற்றம் கண்டிப்பாக உண்டு கிடையாது. இந்த நேரத்தில் வேலையில் இடமாற்றம் கிடைச்சா கண்டிப்பாக போயிட்டு வாங்க. டெம்பரவரியாக வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம் இந்த முறை கிடைக்க போகுது ஐயா. அதாவது வெளியூர் பிரான்ச்சுக்கோ இது மாதிரி ரிஷபராசிக்காரங்களுக்கு இது ஒரு வாய்ப்பு, நல்ல ஒரு வாய்ப்பு. வெளியூர் சென்று ஜாலியாக சுற்றிட்டு வர போகிறோம். ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க, இந்த சின்ன கஷ்டத்தையாவது கொஞ்சம் ரிலீஃபில் எடுத்துக்கங்க. அதாவது ஒரு ஆலயம் ஆலயம் சார்ந்த விஷயத்துலையோ அல்லது வெளியூர் சென்று நிம்மதியான ஒரு பொழப்பு ஒரு பத்து நாளைக்கு இருபது நாளைக்கு இருந்துட்டு வரணும் அப்படின்னு எண்ணம் உடையவர்களுக்கு இது ஒரு வாய்ப்பை தேடி வரப்போகுது. நம்மளுக்கு எல்லாமே அதாவது சுகபோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு நம்ம வீட்டில் சுப நிகழ்ச்சி நடைபெறப்போகுதுங்க. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இந்த நாட்களில் சுப நிகழ்ச்சியிலோ அல்லது சுப கிரகங்கள் நம்ம இல்லறத்துலையோ அல்லது நம்ம சார்ந்து இருக்கிறாங்க பாருங்க, அவங்களுடைய சார்ந்து இருக்கக்கூடிய நட்பு வீட்டிலையோ நம்ம சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தலைமை பொறுப்பு ஏற்று நடத்தக்கூடிய பாக்கியம் நம்மளுக்கு கிடைக்க போகுது. ஐயா நம்ம பிள்ளை கல்யாணமாகட்டும், திருமணம் சார்ந்த விஷயங்களெல்லாம் இதெல்லாம் நாள் குறிக்கக்கூடிய நாட்களாகவோ அல்லது தேதி குறிக்கக்கூடிய நிச்சயதார்த்தம் செய்யக்கூடிய நாட்களாகவோ திருமணம் செய்யக்கூடிய நாட்களாகவோ அமையப்போகிறது. தன்னம்பிக்கையோடு இனிமேல் இது வரைக்கும் தன்னம்பிக்கை இழந்து வாடிக்கொண்டிருக்கிறவங்களுக்கு தன்னம்பிக்கை பெறக்கூடிய காலங்களாக இந்த ரிஷபராசிக்கு நாற்பத்தாறு நாட்கள் நிம்மதி வெறுமூச்சு என்று தான் சொல்லுவேன். வண்டி வாகனம் இல்லையா, வண்டி வாகனம் பழுதாக இருந்தால் அதெல்லாம் சரி செய்ய போகிறீங்க. இது வரைக்கும் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இருந்திருந்தால் அவங்க கூட சரியாயிடுவாங்க ஐயா. போதுங்க விடுங்க, நம்ம பார்த்துக்கலாம், எதையுமே சமாளிக்கக்கூடிய திறமை இருக்குது நம்மகிட்ட, நம்ம பழச்சிக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் உருவாகுது. எல்லாமே ஏழும் எட்டு என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இது வரைக்கும் பார்வை செவ்வாயுடைய பார்வை பதியில் இனிமேல் பதிந்து அந்த இடம் கூட இனிமேல் தொந்தரவுகள் கடன் சார்ந்த விஷயத்தில் இது வரைக்கும் லோன் கிடைக்காமல் இருந்தால் அந்த லோன் அமைப்பு கூட கிடைக்க போகுதுங்க.
வீடோ வீடு சார்ந்த விஷயத்தில் நம்ம லோன் என கேட்டு ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருந்தால் அந்த பெண்டிங்கெல்லாம் உடச்சி நம்மளுக்கு லோன் சார்ந்த விஷயங்களில் கை கொடுக்கக்கூடிய நாட்களாகவும், நம்மளுக்கு சுகம் என்று சொல்லக்கூடிய நோய் நொடிகள் விலகக்கூடிய நாட்களாகவும், திருமணம் சார்ந்த விஷயத்தில் நம்மளுக்கு நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய நாட்களாகவும் இந்த காலம் அமையப் போகிறது. ரொம்ப சிறப்பு என்று தான் சொல்வேன் நான். பகவான் செவ்வாய் பகவான் இடம் பெயர்ந்தாலே எல்லாருமே வந்து சற்று சஞ்சலத்தைப்படுவாங்க. செவ்வாய் வந்துட்டாவே கொஞ்சம் அவர் யாரோட இருக்கிறார் என்பவர்களுக்கு தன்மை இருக்குது. முழு சுபர் என்று சொல்லக்கூடிய குரு பகவானோட குரு செவ்வாய் பகவான் சேரும் பொழுதெல்லாம் மங்களம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான் ஏற்படுத்தி தருவார். கெடுதலான அமைப்பு என்பது நம் வாழ்வில் இனிமேல் வராது. இந்த நாற்பத்தாறு நாட்கள் இன்பம் தரக்கூடிய நிகழ்வுகளும் நம்ம வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடந்த வண்ணமும் காணப்படும். கண்டிப்பாக நல்லது நடக்க போகுதுங்க. ஒரு சுப நிகழ்ச்சியோ அல்லது வீடு கட்டக்கூடிய அமைப்போ இது வரைக்கும் நிப்பாட்டிச்சுன்னா அதெல்லாம் நம்மளுக்கு திருப்பி தொடரக்கூடிய காலங்களாக அமைந்து பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய நிகழ்ச்சி. உடல் உபாதைகள் தீரப்போது எல்லாமே கொடுக்க போகிறான் சாமி. உயர்நிலை கல்வி என்று சொல்லக்கூடிய முக்கியமாக கல்வி சார்ந்த விஷயத்தில் பெரிய லெவலில் நீங்கள் வரப்போகிறீங்க ஐயா. மருத்துவமும் மருத்துவம் சார்ந்த விஷயத்தில் ரிஷபராசிக்காரங்க யாருன்னா இருந்தாங்கன்னா அதில் பெரிய ஒரு ஆஃபரான காலத்தை பயன்படுத்தி அவங்க பெரிய நீட் தேர்வோ அல்லது பெரிய மருத்துவத்தில் பெரிய சர்ஜர் என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் அவங்களுக்கு ஏற்படுத்த தரப்படுறாரு. கல்வி கல்வி சார்ந்த விஷயத்துலையும் நட்புறவு என்று சொல்லக்கூடிய நட்பு வட்டாரங்கள்லாம் இனிமேல் நல்லா இருக்க போகுது ஐயா. உங்களுக்கு இது வரைக்கும் துரோகம் செய்தவரெல்லாம் தூக்கி போட்டு நிம்மதியே இருப்பீங்க. நல்ல நட்பு வட்டாரங்களும் நல்ல நட்பு நல்ல நண்பர்களும் இனிமேல் கிடைக்க போகிறாங்க. உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் விலகி நல்லதே நடக்கும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வரும் அந்த ஸ்ரீமன் நாராயணனை வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.